எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ சர்ச்சைக்கு பேர் போன ஒரு நபர்னா அது கண்டிப்பாக வந்து Narendra Modi அவர்கள் தான். ஏன்னா இந்திய நாட்டில் எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் இவர் மட்டும்தான் மக்கள் மத்தியில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பேசும் பொருளாக மாறிக்கிட்டே இருக்கார். ஸோ இவர் என்ன பண்ணாலும் மக்கள் மத்தியில் அது சர்ச்சையாக தான் போய் முடியுது. அதே மாதிரி இவர் என்ன பேசினாலும் அது மக்கள் மத்தியில் சர்ச்சையில் போய் தான் முடியுது. ஸோ அரசியல் தலைவர்களும் சரி மக்களும் சரி இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே இவரை வந்து வேற மாதிரி தான் பார்க்குறாங்க. ஸோ உண்மையிலே இவர் வந்து ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாரு, ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர்த்துக்கு இப்போ வரைக்கும் ஒன்றுமே புரியல. ஏன்னா ஒரு பிரதமராக இருந்துக்கிட்டு, அதுவும் இந்திய நாட்டோட பிரதமராக இருந்துக்கிட்டு கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் வந்து இவர் பகிரங்கமாக பேசுகிறது, பகிரங்கமாக வந்து கருத்துக்களை முன்வைக்கிறதெல்லாம் வந்து யாராலுமே வந்து ஏற்றுக்கவே முடியல. உண்மையிலே வந்து எந்த ஒரு பிரதமருமே இப்படியெல்லாம் பேசவே மாட்டாங்களே, இப்படிலாம் நடந்துக்கவே மாட்டாங்களே, இவர் என்ன வந்து விசித்திரமாக நடந்துக்கிறாரு, விசித்திரமாக பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு சர்ச்சையில் இவர் வந்து மாட்டியிருக்காப்புல. ஸோ இவர் பேசின ஒரு விஷயம், இவர் முன் வச்ச ஒரு கருத்து உண்மையிலே வந்து யாராலுமே ஏற்றுக்க முடியல. ஏன்னா Mahatma Gandhi னா யாருங்க? நீங்களே சொல்லுங்கள், யாரு? இந்திய நாட்டு மக்களுக்காண்டி சுதந்திரம் வாங்கி கொடுத்த முக்கியமான ஒரு தலைவர் இல்லையா? ஸோ Mahatma Gandhi க்கு இன்னொரு பேரும் இருக்குது, தேச தந்தை இல்லையா? ஸோ Mahatma Gandhi யை இந்திய நாட்டு மக்களுக்கும் நல்லாவே தெரியும், உலக நாட்டு மக்களுக்கும் நல்லாவே தெரியும் இல்லையா? ஆனால் Modi அவர்களுக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, Mahatma Gandhi ங்கிற இந்த நபர் பிரபலம் அடைஞ்சதுக்கு முக்கிய காரணமே Gandhi ங்கிற ஒரு திரைப்படம் வந்ததுனால தான் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஸோ Gandhi யை பற்றி ஒரு ஒரு படம் வரலைன்னா கண்டிப்பாக Mahatma Gandhi யை பற்றி உலக நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ ரீசெண்டாக ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் இப்படி பேசுகிறாரு, இவர் பேசுகிறது உண்மைதானா, இவர் சொன்ன விஷயம் உண்மையிலே வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒன்றா அப்படின்னு பார்க்குறப்ப உண்மையிலே வந்து பல தகவல்கள் வந்து நமக்கு வந்து கிடைச்சிச்சிங்க. அதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, டைம் மேகசின் கேள்விப்பட்டிருப்பீங்க, அமெரிக்க நாட்டை சேர்ந்த பத்திரிகை. இந்த பத்திரிகையிலேருந்து Gandhi யை பற்றி கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயும் சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேயும் சரி ஒரு ஆர்டிக்கல் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க மட்டும் கிடையாது, இதே அமெரிக்க நாட்டை சேர்ந்த இன்னொரு பத்திரிகையும் இருக்குது, நியூயார்க். ஸோ இந்த பத்திரிகையும் வந்து Mahatma Gandhi யை பற்றி ஆர்டிக்கல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க மட்டும் கிடையாது, லண்டனில் ஒரு பத்திரிகை இருக்குது. ஸோ இந்த பத்திரிகை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயும் ஒரு ஆர்டிக்கல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேயும் ஒரு ஆர்டிக்கல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே Mahatma Gandhi யை இவங்க இந்த மாதிரி பத்திரிகையெல்லாம் எப்படி மென்ஷன் பண்ணுறாங்க தெரியுமா? ஸோ உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தலைவர்னா அது Mahatma Gandhi மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஸோ ஜனவரி அந்த ம மந்தில் லண்டனுக்கு Mahatma Gandhi அவர்கள் போயிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த நாட்டு மக்கள் பத்தாயிரத்துக்கு அதிகமான மக்கள் லண்டனில் Mahatma Gandhi அவர்கள் ஒரு கார்லேருந்து இறங்கி வந்த உடனே அவரை சூழ்ந்துக்கிட்டு அவ்வளோ வரவேற்பு ஆரவாரமாக வந்து இவரை வந்து வரவேற்கிறாங்க. ஸோ இது சம்பந்தமான வீடியோவும் இப்போ வந்து சோசியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்கு, இது சம்பந்தமான ஃபோட்டோவும் சோசியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்கு. ஆனால் Narendra Modi அவர்கள் என்ன சொல்கிறாரு? உலக நாட்டு மக்களுக்கு Gandhi யை தெரியவே தெரியாது, படம் வந்ததுனால தான் Gandhi யை பற்றி தெளிவாகவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு வந்து அப்பட்டமான பொய்ன்னு நீங்களே புரிஞ்சுக்கங்க, தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா Mahatma Gandhi ங்கிறது உண்மையிலே வந்து இந்திய நாட்டு மக்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர், உலக நாட்டு மக்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர். ஏன்னா அகிம்சை வழியில் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த முக்கியமான ஒரு தலைவர். ஸோ அகிம்சை வழியில் சுதந்திரத்தை வாங்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நிரூபித்து காட்டினவர். ஸோ ஆயுதத்தோட போகிறத விட அகிம்சை வழியில் போனால் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிச்சு காட்ட முடியும் அப்படின்னு உலக நாட்டு மக்களுக்கு புரிய வச்ச முக்கியமான ஒரு தலைவர் Mahatma Gandhi, தேச தந்தை. இந்திய நாட்டு பிரதமராக இருந்துக்கிட்டு திரு Narendra Modi அவர்கள் உண்மையிலே வந்து தெரிஞ்சிக்காம போனது தான் வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா பாரத பிரதமராக இருந்துக்கிட்டு Gandhi யை பற்றி இவர் இன்னமும் தெரிஞ்சுக்காம இருக்கிறது தான் உண்மையிலே வந்து வருத்தம் அளிக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இது மட்டும் கிடையாதுங்க, Gandhi யை பற்றி இவர் இப்போ வரைக்கும் வந்து படித்து கூட தெரிஞ்சுக்கல, யார்ட்டையுமே வந்து கேட்டு கூட தெரிஞ்சுக்கல. வெறும் Gandhi ங்கிற ஒரு படத்தை மட்டும் பார்த்து இவர் Gandhi யை பற்றி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாரு, தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆக்சுவலாக முன்ன பின்ன ஸ்கூலுக்கு போயிருந்தால் மட்டும்தான் Gandhi மாதிரி நிறைய சுதந்திரத்துக்காண்டி போராடி உயிர் நீட்ட அனைத்து தியாக தலைவர்களையுமே Modi அவர்கள் தெரிஞ்சிருப்பார், புரிஞ்சிருப்பார். ஆனால் ஸ்கூலுக்கு இவர் போகவே இல்லை. ஒருவேளை ஸ்கூலுக்கு போயிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து Narendra Modi அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை Gandhi க்கு எதிராக இவர் முன் வச்சிருக்கவே மாட்டார். எப்படிங்க ஒரு படத்தை பார்த்து Mahatma Gandhi யை பற்றி தெரிஞ்சிக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும்? அதுவும் உலக நாட்டு மக்களுமே அறியறதுக்கு Gandhi ங்கிற ஒரு திரைப்படம் தான் ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்துச்சு அப்படின்னு இவர் சொல்கிறத கருத்தை எப்படி எடுத்துக்க முடியுங்க? ஏங்க, ஒரு நாட்டு தலைவருங்க இவர், ஒரு இந்திய நாட்டு மக்களோட பிரதமருங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்திய நாட்டு மக்களுக்காண்டி இந்திய நாட்டுக்காண்டி போராடி உயிர் நீத்த தியாக தலைவரில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் Mahatma Gandhi அவர்கள். இவரை பற்றி தெரிஞ்சிக்காம புரிஞ்சிக்காம நாட்டோட பிரதமராக இவர் இப்போ இருக்காருன்னா உண்மையிலே வந்து எந்த அளவுக்கு கேவலமான ஒரு விஷயம். ஏன்னா எந்த ஒரு பிரதமருமே வந்து இப்படி வந்து பேசவே மாட்டாங்க. ஸோ இப்போ இவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டே இப்படி வந்து கொடுத்துருக்காரு. இந்த கருத்து இப்போ உலக நாட்டு மக்கள் மத்தியில் பெருசாக பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஸோ இப்போ நினச்சி பாருங்க, இந்திய நாட்டு மக்களையும் இந்திய நாட்டையும் உலக நாட்டு மக்கள் எப்படி பார்ப்பாங்க, எந்த மாதிரி அவங்க வந்து யோசிப்பாங்க சொல்லுங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பப்ளிசிட்டி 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 அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்துக்காண்டி இவர் சர்ச்சையான பல விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்காரு, சர்ச்சையான பல கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்காரு. ஸோ பல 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 அற்புதமான தலைவர்களை இந்த மண் ஆள விட்டு அழகு பார்த்துருக்கு. ஆனால் இப்போ இதே மண் இந்த மாதிரி ஒரு தலைவர்களையும் ஆள விட்டு அண்ணாந்து பார்த்து சிரிக்குது. ஸோ இதுக்கு எண்டு கார்டே இல்லையா அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஸோ பார்க்கலாம், மாற்றத்தை நோக்கி இந்திய நாட்டு மக்கள் நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாற்றம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் Mani Hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.